உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நாட்டு மருத்துவம், நலம் தரும் மருத்துவம், பக்க விளைவுகள் இல்லாத பாதுகாப்பான பண செலவில்லாத மருத்துவம். அன்றாடம் எளிய மருந்துகளை இந்த நிகழ்ச்சியிலே பார்த்து வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். யுபோர்பியா ஹிர்டா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது அம்மான் பச்சரிசி. பிலாந்தஸ் நிரோரி என்ற தாவர பெயராலே சுட்டப்பெறுவது கீழ்காய் நெல்லி. இந்த அம்மான் பச்சரிசி சமூலத்தையும் கீழ்காய் நெல்லி சமூலத்தையும் சம அளவு எடுத்து ஒரு சேர அரைத்து பத்து கிராம் அளவுக்கு காலை மாலை என்று இரு வேளை சில நாட்கள் மோரோடு கலந்து சாப்பிட்டு வருகின்ற நிலையிலே உடலிலே ஏற்படுகின்ற எரிச்சல், நமைச்சல், சிறுநீர் தாரையிலே ஏற்படுகின்ற சிக்கல், சிறுநீர் எரிச்சலோடு போகுதல் இவற்றை போக்குவது மட்டுமல்லாமல் மேக ரணம் என்று சொல்லுகின்ற சர்க்கரை நோயினாலே ஏற்பட்ட கட்டிகள், ஆறாத புண்கள் இவற்றையெல்லாம் ஆற்றுகின்ற ஒரு வல்லமையுடையதாக இந்த அம்மான் பச்சரிசியும் கீழ்காய் நெல்லியும் சேர்ந்த மருந்து நமக்கு பயன் தருகிறது என்பது உண்மை. அன்பான நேயர்களே, நிம்பே நௌச்சாலி என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது அல்லி. இதிலே வெள்ளை நிற அல்லி இதழ்களை எடுத்து உலர்த்தி பொடித்து வைத்துக்கொண்டு ஒரு தேக்கரண்டி அளவு காலை மாலை என இரு வேளை பாலோடோ தேனோடோ சேர்த்து பருகி வருகின்ற பொழுது சிறுநீர் தாரையை பற்றிய எரிச்சல், கற்களினால் ஏற்படுகின்ற குருதி வடிகின்ற ஒரு நிலை, சிறுநீர் எரிச்சலோடு போவது மட்டுமல்லாமல் அடைத்து விட்டு விட்டு போகின்ற ஒரு நிலை, இப்படிப்பட்ட நிலையை மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான மருந்தாக இந்த வெள்ளை அல்லி இதழ்கள் நமக்கு மருந்தாகி பயன் தருகிறது. அது மட்டுமல்லாமல் வெள்ளை போக்கு என்று சொல்லுகின்ற லுகேரியா என்கின்ற பெண்களை பாதிக்கின்ற ஒரு நோயிலே இருந்து அவர்களுக்கு விடுதலை தருகிறது என்பதையும் நாம் மறத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, பியூனிகா கிரானேட்டம் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது, பொமக்ரனேட் என்று ஆங்கில பெயரை பெற்றிருப்பது, தானிமா என்று தெலுங்கு பாஷையிலே இதற்கு பெயர், சுக்தனா என்று வடமொழி பெயரையும் இது பெற்றிருக்கிறது.
இது மாதுளை என்ற அழகான தமிழ் பெயரை பெற்றிருக்கிறது. கழுமுள் என்று கூட இதற்கு ஒரு பெயரை சொல்லியிருக்கிறார்கள். இந்த மரத்தினுடைய முட்கள் முன்பெல்லாம் தண்டனை என்று வருகின்ற பொழுது கழுமரம் ஏற்றுதல் என்று கூறிய மரத்திலே ஏற்றி அங்கே தண்டனை கொடுப்பார்கள். அந்த கூறிய மரத்தை போல உள்ள இந்த முட்களை கழுமுள் என்று சொல்லுவதனாலே இந்த மாதுளைக்கு கூட கழுமுள் என்று ஒரு தமிழ் பெயரை சொல்லியிருக்கிறார்கள். இந்த மாதுளையினுடைய தோல் ஒரு அஸ்ட்ரிஞ்சன்ட் என்று சொல்லக்கூடிய வற்றச் செய்யும் தன்மையுடையதாக விளங்குகிறது. இந்த மாதுளை தோலை நாம் தீநீராக பருகி வருகின்ற பொழுது வெள்ளை போக்கு, கருப்பையிலே இருக்கின்ற புண்கள், வயிற்றை பற்றிய புண்கள், இந்த நீரினாலே வாய்க்கொப்பளித்து வருகின்ற பொழுது வாயை பற்றிய பாக்டீரியாஸ் என்று சொல்லுகின்ற நுண் கிருமிகளை அகற்றி வாய் துர்நாற்றத்தை போக்கக்கூடியதாகவும் பற்கள் ஆட்டத்தை தடுக்கக்கூடியதாகவும் இந்த தோல் தீநீர் விளங்குகிறது. அதே போல இதனுடைய பூக்கள் அஸ்ட்ரிஞ்சன்ட் என்று சொல்லக்கூடிய துவர்ப்பு சுவையுடைய வற்றச் செய்யும் தன்மையுடையதாக விளங்குகிறது. இந்த மாதுளம் பூக்கள் ஒன்று இரண்டு எடுத்து மோரோடு சேர்த்து அரைத்து காலையிலே வெறும் வயிற்றிலே சாப்பிட்டு வருகின்ற நிலையிலே த லுக்கேரியா என்று சொல்லக்கூடிய வெள்ளை போக்கை போக்கக்கூடிய ஒரு அருமருந்தாக விளங்குகிறது. கொனேரியா என்று சொல்லக்கூடிய பால்வினை நோய் ஒழுக்கை போக்கக்கூடியதாக விளங்குகிறது. வயிற்று புண்களை அல்சர், குன்மம் என்று சொல்லக்கூடிய நோய்களை விரட்டக்கூடியதாக இந்த பூக்கள் நமக்கு பயன் தருகின்றன. அதனோடு இந்த மாதுளை சாறு பருகுகின்ற நிலையிலே த டீஹைட்ரேஷன் என்று சொல்லுகின்ற நீர் இழப்பு நிலையிலே இருந்து அதனாலே ஏற்படுகின்ற அசதி, சோர்வு, மயக்கம் இந்த நிலையை மாற்றி த ரீஹைட்ரேஷன் என்கின்ற நிலைக்கு உடனடியாக கொண்டு வரக்கூடிய ஒரு சாறாக இந்த மாதுளை சாறு விளங்குகிறது. அதனோடு கூட இதிலே கால்சியம் மிகுதியாக இருக்கிறது. லைகோபீன் என்று சொல்லக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் என்று சொல்லக்கூடிய புற்றுநோயை தடுக்கக்கூடிய ஒரு மருத்துவத்தை இந்த மாதுளை பெற்றிருக்கிறது. அன்பான நேயர்களே, இந்த மாதுளை எப்படி மருந்தாகிறது என்று செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு மாதுளம் பழம், மாதுளம் பழத்தோல், மாதுளை பூ இவைகளை எப்படி மருந்தா பயன்படுத்துறதுன்னு பார்க்கலாம். முதல்ல நாம மாதுளை பூவை பயன்படுத்தி ஒரு தீநீர் தயார் பண்ணலாம். கழிச்சல், சீத கழிச்சல், வயிற்றுப்போக்கு, குடலில் உள்ள புண்களை ஆற்றக்கூடிய மருந்தா இது செயல்படும். இதற்கு தேவையான பொருட்கள் மாதுளை பூக்கள், கசகசா, ஏலக்காய், கற்கண்டு, குங்குளியத்தூள். ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் நீர் விட்டுக்கலாம். இதோட நம்ம கொஞ்சம் கற்கண்டு பொடி சேர்த்துக்கலாம்.
ஏலக்காய் தூள் ஒரு சிட்டிகை, கசகசா ஒரு அரை தேக்கரண்டி அளவு கசகசா சேர்த்துக்கலாம். கற்கண்டு பொடி, ஏலக்காய், கசகசா இதெல்லாம் சேர்த்து கொதிக்க வச்சுட்டு இருக்கோம். இதோட நம்ம இப்போ குங்குளிய பொடி சேர்க்கணும். குங்குளிய பொடி நமக்கு சுத்திகரிக்கப்பட்ட நிலையில நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். இது அப்படியே குங்குளியம் ராவா இருக்கிறது. இது சுத்திகரிக்கப்பட்ட குங்குளிய பொடி. இந்த குங்குளிய பொடி ஒரு இரண்டு சிட்டிகை சேர்த்துக்கலாம். குங்குளியமும் அதிக துவர்ப்பு இருக்கக்கூடிய மருந்துன்றதுனால இதுவும் புண்களை ஆற்றக்கூடிய மருந்தாகவும் வலியை குறைக்கக்கூடிய மருந்தாகவும் அசிடிட்டியை கம்மி பண்ணக்கூடிய மருந்தாகவும் செயல்படும். இதோட நம்ம மாதுளை பூக்களை சேர்க்கணும். நம்ம ஒரு வேளைக்கான தீநீர் தயார் பண்ண ஒரு பூ பயன்படுத்தினாலே போதும். அதிக துவர்ப்பு சுவை இருக்கக்கூடிய பூ இது. இந்த பூவோட இதழ்களை எடுத்து நம்ம அப்படியே இதோட சேர்த்துடலாம். இந்த அடிப்பகுதியை நசுக்கி இந்த கஷாயத்தோட சேர்த்துடலாம். நம்ம நசுக்கி வச்சிருக்க இந்த மாதுளை பூவை இந்த கஷாயத்தோட சேர்த்து கொதிக்க வச்சிடலாம். மாதுளை பூ இல்லை அப்படின்னா மாதுளை பிஞ்சு இருந்தாலும் பயன்படுத்தலாம். நம்ம சப்போஸ் பிஞ்சும் இல்லை அப்படின்னா நம்ம மாதுளம் பழத்தோட தோல், உள் உட்பகுதியில இருக்கக்கூடிய தோலை, இந்த வெண்மை நிறத்துல இருக்கக்கூடிய தோலை பயன்படுத்தலாம். இந்த மாதுளை பூக்களை பெண்களுக்கு வெள்ளைப்படுதலுக்கான மருந்தை பயன்படுத்தலாம். இந்த பூக்கள் பச்சையாவே அப்படியே சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா இதை அரைச்சிட்டு மோர்ல கலந்து காலையில வெறும் வயித்துல தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது வெள்ளைப்படுதல் சரியாகும். மாதுளம் பழ சாறை நம்ம புழுவெட்டுக்கான மேல் பூச்சி மருந்தாவும் பயன்படுத்தலாம். அதிக முடி உதிர்வு இருக்கிறவங்க மாதுளம் பழத்தை தினமும் ஒரு மாதுளம் பழம் உள்ளுக்கு சாப்பிட்டுட்டு வந்துட்டு அதே போல மேலுக்கு நம்ம அந்த மாதுளம் பழத்தோட சாறை லேசா சூடு பண்ணிட்டு முடி உதிர்வு அதிகமா இருக்கக்கூடிய பகுதியில அல்லது புழுவெட்டு இருக்கக்கூடிய பகுதியில நம்ம மசாஜ் பண்ணிட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு நம்ம வாஷ் பண்ணிட்டு வந்தோம்னா தொடர்ந்து இதை பண்ணிட்டு வரும்பொழுது அந்த இடத்துல முடி முளைக்க ஆரம்பிக்கும். இந்த கஷாயம் இப்போ தயாராயிடுச்சு. இதை வடிகட்டிடலாம். மாதுளை பூக்கள், கசகசா, ஏலக்காய், குங்கிலியம், கற்கண்டு சேர்ந்த இந்த மருந்து தொடர்ந்து எடுத்துட்டு வரும் பொழுது வயிற்றுப்போக்கு, கழிச்சலை சரி செய்யக்கூடிய மருந்தாவும், குடலில் உள்ள புண்களை, குறிப்பாக பெருங்குடலில் உள்ள புண்களை ஆற்றக்கூடிய மருந்தாவும், ஐபிஎஸ் போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய மருந்தாவும் செயல்படும்.
அன்பான நேயர்களே, மாதுளை பூவோடு ஏலம், எலட்டேரியா கார்டமோம் என்று சொல்லக்கூடிய ஏலக்காய், அதனோடு பாப்பி சீட்ஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்லக்கூடிய கசகசா இவற்றை சேர்த்திருக்கின்றோம். இதனோடு நமக்கு கிடைக்கின்ற பட்சத்திலே குங்கிலிய பஸ்பம் என்று சொல்லக்கூடிய ஒன்று. குங்கிலியம் என்பது ஒரு வகை மரத்தினுடைய பிசின். அதை நாம் சுத்திகரிக்க வேண்டும். அப்படி சுத்திகரிக்கின்ற பொழுது ஏழு முறை இளநீரிலே அதை கொதிக்க வைத்து காய வைத்து பின்பு எடுத்துக்கொள்வதனாலே அது சுத்திகரிக்க பெறும் என்பதை நாம் மறத்தல் ஆகாது. இப்படி குங்கிலியமும் சேர்த்த போது இந்த மாதுளை பூவனுடைய தீநீர் நமக்கு ஒரு அற்புதமான மருந்தாகி வெள்ளை போக்கு, த லுக்கேரியா, கொனேரியா என்கின்ற பால்வினை ஒழுக்கு இவற்றையெல்லாம் போக்குவது மட்டுமல்லாமல் சிறுநீர் தாரையிலே ஏற்படுகின்ற ரணங்கள், அழற்சி, புண்கள் இவற்றை போக்குவது, அதோடு கூட வயிற்றில் இருக்கின்ற அல்சர், குன்மம் என்கின்ற நோயை இது தீர்க்கின்ற ஒன்றாக விளங்குகிறது. இதில் இருக்கின்ற ஏலம் ஒரு ஸ்டிமுலண்ட் என்கின்ற வகையிலே பசியை தூண்டக்கூடியதாக விளங்குகிறது. த பாப்பி சீட்ஸ் என்று சொல்லக்கூடிய கசகசா ஒரு மைல்டு செடேட்டிவ் என்கின்ற வகையினாலே வயிற்றிலே ஏற்பட்ட புண்ணாக இருந்தாலும் சரி, சிறுநீர் தாரையிலே ஏற்பட்ட புண்ணாக இருந்தாலும் சரி, அந்த வலியை தாங்கக்கூடிய ஒரு மைல்டு செடேட்டிவ், மயக்கம் தரக்கூடிய ஒரு மருத்துவ பொருளாக கசகசா பயன் தருகிறது. அன்பான நேயர்களே, இதை இரண்டு ஒரு நாட்கள் சாப்பிடுவதனாலேயே நமக்கு ஒரு நல்ல பலன் ஏற்படும் என்பதை மறத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, மாதுளை எப்படி மருந்தாகிறது என்று நாம் செயல்முறையிலே பார்த்தோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.